வறுமையை கல்வியால் நிறுத்தலாம், ஆனால் கல்வியை நிறுத்தி ஒரு கனவை கொல்லக்கூடாது. இலங்கையில் நடந்த ஒரு சோகமான சம்பவம் என்னன்னு சொன்னால், இலங்கையில் ஸ்கூல் போகிற ஒரு புள்ள, ஓலெவல் படிக்கிற ஒரு புள்ள வந்து இப்போ ஒரு மூணு நாலு நாளைக்கு முதல் நியூஸில் சொன்ன விஷயம் இது. ஒரு புள்ள வந்து தற்கொலை செஞ்சு கொண்டுட்டு, காரணம் வந்து வறுமை. அதாவது அந்த புள்ள வந்து கிளாஸ் பெய்திருக்குது மேத்ஸ் பாடத்துக்கு. ஆசிரியரோ ஆசிரியை சரியா சொல்லிக்கிறாங்க வந்து காசு கட்ட முடியாட்டி கிளாஸ்க்கு வராத அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. வீட்டில் போய்த்து சல்லி கேட்டிருக்குது அந்த புள்ள, காசு கேட்டிருக்குது. அந்த புள்ளோட வாப்பா வந்து ஒரு நிரந்தர தொழில் இல்லாத ஒருவர், இலங்கையில் ஊவா மாகாணம் சரியா, நி நிரந்தர தொழில் இல்லாத ஒரு தந்தை. அப்போ தாய் வந்து இப்போ வீட்டில் வந்து பொ பொருளாதார வசதி இல்லாட்டி தாய்மார்களும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் தனிக்கிறேன். அவங்க சொல்லிக்கிறாங்க, வீட்டில் திங்கவே வழி இல்லைம்மா, எங்கே போய்த்து நான் அவங்களுக்கு கிளாஸ் ஃபீஸ் தரேன்னு கேட்டிருக்கிறாங்க. அந்த புள்ள என்ன செஞ்சிருக்கி, அந்த புள்ளையோட உம்மம்மா சரி வாப்பம்மா சரி ஆச்சிக்கு கொடுத்த மருந்து எடுத்து கொண்டு போய்த்து வா பாத்ரூமுக்கு இருந்து குடிச்சு அந்த புள்ள வந்து சூசைட் பண்ணிட்டு கதை முடிஞ்சு. முஸ்லீம் புள்ளி உண்டு, ஆயிஷாண்டு பேர் சரியா. அப்போ இந்த விஷயத்த சொல்லி நான் இன்றைக்கி ரெண்டு மூணு விஷயம் படிப்பினைக்குரிய விஷயம் சொல்லுவோம்ன்ற ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. கவனமாக கேளுங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு, உளவியல் ரீதியாகவும் சரி சமூக ரீதியாகவும் சரி. நாங்கள் வந்து எல்லார் இந்த ஒரு உயிர் போனதுக்குரிய காரணம் நாங்கள் எல்லாரும்ன்றது தான். நாங்கள் நான் என்ன என்னை பொறுத்தளவுன்னு நான் யோசிக்கிறேன். அதாவது எங்களுக்கு தெரியா இருந்தாலும் மறைமுகமாக காரணமாக இருக்கிறோம். அதாவது ஒரு புள்ள, முதலாவது பிரச்சனை வந்து டீச்சர்ஸ் ஒரு புள்ள சல்லி இல்லாமல் கிளாஸ் வருதுன்னா அந்த புள்ளைக்கிட்ட விசாரிக்க வேணும். வகுப்புக்கு வாரது வந்து கிளாஸ் ஃபீஸ் கெட்ட ஏன் உங்களுக்கு வழி இல்லை என்றதை விசாரித்து ஆசிரியர் குழாம் சேர்ந்து அல்லது அந்த சமூகத்தில் செய்யலாமல் இல்லை, டீச்சர்ஸாக இருந்தால் நானும் ஒரு ஆசிரியராக இருந்திருக்கிறேன், செய்யலாமல் இல்லை, என்ன செய்யலும் ஆசிரியர் இருக்கிற காலத்தில் வந்து நாங்கள் ஆசிரியர்கள் என்ற முறையில் நாங்கள் மாணவர்களோட நலன் கருதி எவ்வளோ விஷயம் செஞ்சுக்கிறோம். நான் படித்து கொடுத்த பாடசாலையில் கூட நல்ல விஷயங்கள் எவ்வளோ நடக்குது. அது மாதிரி எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் செய்யலும். வசதி இல்லாத பிள்ளைகள் எல்லா ஊர்லேயும் இருக்கி. அப்படி ஒரு புள்ள வருதுன்னா அந்த பிள்ளையோட குடும்ப பேக்ரவுண்டை கேட்டுட்டு அந்த டீச்சர் ஒரு ஒன்று என்ன நடக்க போகுது, ஒரு புள்ள சும்மா கிளாஸில் உட்காந்து கொண்டு நின்றேண்டு உங்களோட ஏதாவது கலட்டி உறுப்பை கொடுக்குறீங்களா இல்லையே, உங்கள்கிட்ட இருக்கிற அறிவுல கொஞ்சத்தை கொடுக்குறீங்க. ஆ உனக்கிட்ட சளி இல்லாட்டி கிளாஸ்க்கு வராதாண்டு ஏசுகிற அதிகாரம் ஒரு ஆசிரியருக்கு இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன். ஆசிரியத்துவம்ன்றது வந்து ஒரு சேவை, ஆசிரியர்ன்றது வந்து ஒரு சேவை செய்கிறது. அது கொஞ்சம் ஃப்ரீயாக படித்து கொடுத்தேன்னு உங்களோட எதுவும் கலண்டு போக போகிறது இல்லை. அப்போ அப்படி மனம் நோகுறதுக்கு எல்லா பிள்ளைகளோட முன்னுக்கு எந்த ஒரு டீச்சரும் உண்மையாக இந்த வீடியோ பார்க்குறதா இருந்தால் இதுக்கு போகிற ஒரு படிப்பினை எடுங்க. இதுக்கு போகிறோம் நீங்கள் ஒரு ஆசிரியராக இருந்தால் இதுக்கு போகிற ஒரு புள்ள வகுப்பறைக்கு வந்து காசு இல்லாமல் உட்காந்துட்ருக்குதா, காசு இல்லாட்டி வராதுன்னு சொல்லி அந்த வார்த்தையை பாவிக்க வேணாம். எத்தனையோ ஏழ்மையாக அந்த ஸ்ட்ரீட் லைட்டில் படித்தாக்கள் தான் பெரிய பெரிய ஜனாதிபதி ஆகிக்கிறாங்க, பெரிய பெரிய நிலைகளுக்கு வந்திருக்கிறாங்க. சரியா? எங்களோட இலங்கை நாட்டு ஜனாதிபதி கூட ட்ரெயினில் வந்து மிட்டாய் வித்தவர்னு சொல்லி அவரோட வாயால் அவர் சொல்லிக்கிறார். ட்ரெயினில் வந்து கடலையெல்லாம் வித்திக்கிறார் அவர். டீச்சர்ஸை காணோன்னு ஒளிஞ்சு வேற இருக்கிறார், அவரே சொல்லிக்கிறார். ஏன்னா டீச்சர்ஸ் வந்து ஸ்கூலில் என்னமாலும் சொல்லிடுவாங்கன்னு. டீச்சர்ஸோட மென்டாலிட்டியை முதலாவது சோமாக்க வேணும். ஏன்னு சொன்னால் அப்படியெல்லாம் கதைக்கப்படாது. ஒரு புள்ளையை கேவலப்படுத்த வேணாம், நாலு புள்ளையிட முன்னுக்கு கேவலப்படுத்த வேணாம். தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு கேளுங்க, உனக்கு என்னம்மா பிரச்சனை வீட்டிலன்னு வந்து கேட்டுட்டு அந்த புள்ளையோட சொல்யூஷன் ஒன்று கொடுங்க. ஃப்ரீயாக கொஞ்சம் படித்து கொடுக்க இயலாதா, அதுக்குரிய ஒரு ஃபண்டு எங்கால சரி தேடி கொடுக்க பாருங்க அந்த புள்ளைக்கு. சரியா? அதை விட்டுட்டு வந்து ஏசி மனம் நோச்சுன்னு நாலு பேர்ட்ட முன்னுக்கு அவமானப்பட்டோன்னே அந்த புள்ள வீட்டுக்கு போய்த்து வீட்டில் அடுத்தது தாய்மார்கள். முதலாவது நான் டீச்சர்ஸ்க்கு சொல்லிட்டேன். இப்போ அடுத்தது தாய்மார்கள், தந்தைமார்கள். உங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும், ஐம்பதாயிரம் பிரச்சனை இருக்கும், எல்லாருக்கும் இருக்கு, எங்களுக்கும் இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு. ஸ்ட்ரெஸ் ஆவீங்க, கடன் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, எல்லாத்துக்கும் இருக்கு. பிள்ளைகளிடம் எல்லாம் அதை திணிக்காதீங்க. பிள்ளைகள்ன்றது இறைவனால் உங்களுக்கு தரப்பட்ட மானிதம், இறைவன் உங்களுக்கு தந்த கிஃப்ட், பரிசு புள்ள. அதுகள் என்ன செய்ய பாவம், அதுகள் செஞ்ச ஒரு பாவம் என்று சொல்லப்போனால் அதுகள் வந்து அப்படியாப்பட்ட பேரண்ட்ஸ்க்கு வறுமையான இடத்துல வந்து பிறந்தது மட்டும்தான், வேறு எந்த பாவமும் அந்த பிள்ளைகள் செஞ்சில்லை. அப்போ வறுமையில் பிறக்கிறது பாவம் இல்லை, வறுமையாகவே இருக்கிறது தான் மனுஷன்ட தவறு. அப்போ அந்த புள்ள படித்து எந்த நிலைமைக்கு வந்திருக்குமென்றது சொல்ல தெரியாத யாருக்கும். அப்போ ஒரு புள்ள வந்து வீட்டில் ஏதாவது கேட்குதுன்னு சொன்னால் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க, கொஞ்சம் அமைதியாக பேசுங்க. ஏன்னா அந்த புள்ள வந்து எந்த நிலையை சந்திச்சுட்டு வீட்டுக்கு வந்துச்சுன்றது உங்களுக்கு தெரியா. சரியா? ஸ்கூலில் ஒரு டீச்சராலேயோ சாராலேயோ அவமானப்பட்டோன்னே அந்த புள்ள வந்து தாய் தந்தை என்று தான் வார. அப்போ சல்லி கேட்டால் நீங்கள் அழகான முறையில் எடுத்து சொல்லுங்கள். சரியா? அழகான முறையில் எடுத்து சொல்லுங்கள். அதுக்கு எதுமாலும் ஒரு வழியை பார்க்க பாருங்கள். அதை விட்டுட்டு எடுத்தெறிஞ்சு பேசினோன்னே அந்த பிள்ளைகள் இன்னும் கொஞ்சம் பாதிக்கப்படுறது. அதோட இந்த டீனேஜ் வயசில் உள்ள பிள்ளைகளுக்கு வந்து இப்படி ஆவினா போதும். சரியா? இப்படி ஆவினா போதும், தடாசன் என்ன சரி செஞ்சு கொள்வாங்க. அப்படி அப்படித்தான் மைண்ட் செட் அவங்கள அவங்களோட மிச்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். சரியா? அடுத்தது வந்து இந்த எடுத்ததுக்கு எல்லாம் ஹராம் ஹலால் பேசுகிற இந்த எங்கட முஸ்லீம் ஆக்கள் இருக்கிறீங்களே, அவங்க யோசிச்சுக்கோங்க. இந்த மாதிரி சமூகத்தில் திண்ணை இல்லாமல் சாகிற எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. சரியா? முகத்தை காட்டாதடி, முகத்தை மூடுடி, அதை சொல்லாதடி, இதை சொல்லாதடின்னு சமூகத்துக்கு நல்லது சொல்ல வந்தோன்னையும் மூடுறதுக்கு வாய் மூடுறதுக்கு வாரீங்க தானே. இந்த மாதிரி ஆக்கள் கேட்டுக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு ஊருலையும் இருக்கித்தானே பள்ளிவாசல், இந்த ட்ரஸ்டி போர்டு எல்லாமே இருக்கித்தானே, அதுகளால் சேர்ந்து இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து பைத்துல் மாலால் ஏதாவது ஒரு உதவி செய்ய பாருங்கள். அதை விட்டுட்டு இந்த இருக்கிறவனை உம்ராக்கு அனுப்ப பார்க்காம, அதை சொல்லித்தானே நிறைய பேர் எனக்கு மேசி கொண்டு வந்து அப்போ இருக்கிறவனுக்கே அள்ளி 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 கொடுத்து கொண்டு நிற்காம இந்த மாதிரி கிளாஸ் ஃபீஸ் கெட்ட வழி இல்லை. கிளாஸ் ஃபீஸ் என்னத்த மாதம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும் ஒரு பாடத்துக்கு இலங்கையை பொறுத்தளவு. இப்போ இல்லாட்டி ஒரு ரெண்டாயிரரூவா வரும்.
மாதத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா உங்களோட அந்த சேர்க்குற சல்லியால் ஒரு பிள்ளைக்கு ரெண்டு பிள்ளைக்கு ஒரு பத்து பிள்ளைக்கு உதவி செய்யலதா? ஆ அப்படி செய்கிறேன்னு சொல்லி நீங்கள் ஒரு ஃபண்ட் ஒரு நிறுவனத்தை நடத்தினா ஊரில் உள்ள வசதியானவங்க ஹாஜியார் மாறா வசதியானவங்கள ஈக்கிறாங்க தானே, செய்ய மாட்டாங்களா? அடுத்தவங்களோட குறையே தேடிக்கொண்டு திக்கிறத விட்டுட்டு இது மாதிரி நல்ல விஷயங்கள் எவ்வளோ செய்யலும். ஆ நிதி சேகரித்து இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு உதவி செய்யலும். அப்போ இது இருக்காதே, அதையும் கொடுத்துட்டு சொல்லி காட்டுறேன், ஐம்பது பேருக்கு சொல்லி காட்டுறேன், நான் இந்த பிள்ளைக்கு நான் தான் படிக்க வைக்கிறேன், அந்த மாதிரி இல்லாமல் வந்து மறைமுகமாக செய்யுங்க. ஏன்னு சொன்னால் எந்த ஒரு மனிதனும் விருப்பம் இல்லை இன்னொருத்தன்கிட்ட உதவி எடுத்து தான் நான் முன்னுக்கு வரேன் என்று சொல்லிக் கொள்றதுக்கு. சரியா? அது வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு தன்மானம் இருக்கும். ஏழையாக பிறந்தாலும் அவங்களுக்கு தன்மானம்ன்றது இருக்கி. சரியா? பணக்காரனுக்கு மட்டும்தான் தன்மானம் இருக்கின்றது இல்லை, ஏழைக்கும் இருக்கியே. இப்போ இந்த கொழும்புல ஒரு பணக்காரன் ஒரு நாய் வேலை செஞ்சு போலீஸில் பிடிபட்டிக்கிறான். இப்போ பெரிய ஒரு இந்த கோடி கோடீஸ்வரன் அவன் வீட்டில் வேலை செஞ்ச பொம்பளையை வந்து எல்லாத்திட்ட முன்னுக்கும் நிர்வாணப்படுத்தி வீடியோ எடுத்து போட்டு இப்போ அவனை பிடிச்சாச்சு போலீஸில். அப்போ நினைக்காதீங்க வந்து நாங்கள் எங்கள்கிட்ட காசு பணம் இருக்கி, எங்கள் நாங்கள் பெரியாக்கள் எங்களுக்கு எதையும் செஞ்சுட்டு இருக்கேலுமென்னு சொல்லி. இல்லாத மனுஷரும் உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களும் சரி யாரும் சரி, இப்படியா அந்த இப்படி ஒரு நேர சாப்பாட்டுக்கு ஒரு நேரம் கிளாஸ் பீஸுக்கு கஷ்டப்படுறவங்களும் சரி மனுஷர்கள் தான். உதவி ஒன்று செய்கிறதா இருந்தால் மறைமுகமாக செய்யுங்க. சரியா? அந்த மாதிரி நிறைய விஷயம் செய்யலாம், சமூகம் சேர்ந்து செய்யலாம். சும்மா கண்டதுக்கு கடியதுக்கெல்லாம் அது ஹராம் இது ஹலால் அது ஹராம் அதே தானே இப்போ எத்தனையோ வருஷமாக பேசிக்கொண்டு நிற்கிறீங்க. அதையெல்லாம் ஏற்கனவே எது ஹராம் எது ஹலால்னு சொல்லிட்டாங்க நபி அவங்க சொல்லிட்டாங்க. அதோடு வந்து அதைத்தான் ஸ்கூல்லேயும் எல்லாரும் படித்து கொடுக்குறாங்க, எல்லா இஸ்லாம் பாடத்துலேயும் இருக்கி படித்து கொடுக்குற. அப்போ சின்னத்துலேருந்து எது ஹராம் எது ஹலால்ன்றது எல்லாம் தெரிஞ்சு தான் வளர்ற முஸ்லீம். ஒரு சாதாரணமாக ஒரு இருபது வயசு பிந்தின ஒரு முஸ்லீமுக்கு ஒரு பத்து வயசு பிந்தின முஸ்லீமுக்கு எது ஹராம் எது ஹலால்னு தெரியும். பொதுவாக பொதுவாகவே தெரியும். அது இலங்கையிலும் சரி இந்தியாவிலும் சரி அமெரிக்காவில் இருந்தாலும் சரி ஒரு பத்து வயசுக்கு புற உள்ள ஒரு முஸ்லீமுக்கு எது ஹலால் எது ஹராம்ன்றது தெரியும். அதை மறுக்க மறுக்க அதையே சொல்லி கொண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை விட்டுட்டு செய்ய வேண்டியது எவ்வளவோ இருக்கு சமூகத்தில். இந்த மாதிரி இல்லாத பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறதுக்கு ஒரு நிறுவனத்தை உருவாக்கலாம், ஃபண்டுகள் சேர்க்கலாம், கொடுக்கலாம், அது மாதிரி விஷயங்களுக்கு முன் வரலாம். ஆ அந்த மாதிரி எவ்வளவோ இருக்குது, அதுகளை செய்யுங்க தயவு செஞ்சு. அதை விட்டுட்டு இந்த மாதிரி இன்னும் எத்தனை உயிர் போகுமோ தெரியாது. ஒரு முஸ்லீம் புள்ள, அந்த புள்ள பாருங்கள், அந்த புள்ளைக்கு தெரிஞ்சு தான் இருக்கும் தற்கொலை செய்கிறது ஹராம்னு தெரிஞ்சு தான் இருக்கும். இருந்தாலும் உளவியல் ரீதியாக ஒரு மனுஷன் பாதிக்கப்பட்டான்னு சொன்னால், உள் உளவியல் ரீதியாக ஒரு மனுஷன் பாதிக்கப்பட்டான்னு சொன்னால் அவனுக்கு வந்து ஹராம் ஹலால் அதுக்கு அடுத்த கட்டம் எல்லாம் மறந்துடும். சரியா? ஒரு மனுஷன் வாழவே ஏலாண்டு சொல்லித்தானே தற்கொலை என்ற ஒரு நிலைக்கு போகிறான். அப்போ உளவியல் உதவி கூட அந்த பிள்ளைக்கு தேவைப்பட்டிருக்கலாம். உண்மையாக புள்ளையிலே நீங்களும் கேளுங்க, அந்த பத்து வயசுலேருந்து இருபது வயசுக்குள்ளே இருக்கிறீங்களேம்மா, நீங்களும் கேளுங்க தங்கங்களா. ஒரு நாளும் என்ன சரி சின்ன சின்ன பிரச்சனைக்கு நீங்கள் உங்களோட உயிரை மாற்றிக்கொள்ள, நீங்கள் ஒரு பெரிய ஆளுமையாக இந்த உலகத்தில் வரக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. சரியா? அவசரப்பட்டு சரியா அவசரப்பட்டு உயிரை மாய்த்து கொள்கிற அந்த முடிவுகளுக்கு வந்து நீங்கள் போவானா. நீங்கள் யோசிங்க. அந்த பிரச்சனை வந்து ரெண்டு மூணு நாளில் போய்த்திரும். சில நேரம் அந்த விரட்டின டீச்சரே உங்களையே ஃப்ரீயாக படித்து கொடுக்க கூப்பிட்டுருப்பாங்க. சில நேரம் கொஞ்சம் பொறுமைத்தான் வேணும், கொஞ்சம் பொறுமைத்தான் வேணும். என்ன சரி பிரச்சனையாக ஒரு கா கடிதத்தில் எழுதுங்க, கடிதம் மாதிரி எழுதுங்க. ரெண்டு நாள் போய்த்து பாருங்கள், அது உங்களுக்கு பிரச்சனையாகவே விளங்காது. அதனால் வந்து சமூகமாக இருந்து நாங்கள் மதங்களை கடந்து மனிதனாக இருந்து யோசிப்போம், இந்த மாதிரி பிரச்சனைகளை இல்லாமாக்குவோம்.